அடுத்த பகுதி கொஞ்சம் பெரிய பகுதி, பக்கம் இருபத்தி நாலுல கீழே பாருங்க. தண்டாத புன்புலால் போர்த்த தண்டாத புன்புலால் போர்த்த புழுக்குரம்பை மாமனையில் அன்பு சேர்கின்ற கட்டு ஐந்தாக்கி முன்பு உள்ள உண்மை நிலைமை ஒருகால் அகலாது திண்மை மலத்தால் சிறை ஆக்கி கண்மறைத்து மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப மூல அருங்கட்டில் உயிர் மூடமாய் உட்கிடப்ப காலம் நியதி அது காட்டி மேல் ஓங்கும் உந்தி வியன்கட்டில் உயிர் சேர்த்து கலை வித்தை அந்த அராகம் அவை முன்பு தந்த தொழில் அறிவு இச்சை துணையாக மானின் எழில் உடைய முக்குணமும் எய்தி மருளோடு மன்னும் இதயத்தில் சித்தத்தால் கண்ட பொருள் இன்ன பொருள் என்று இயம்ப ஒண்ணா அந்நிலை போய் கண்ட வியன்கட்டில் கருவிகள் கண்ட வியன்கட்டில் கருவிகள் ஈர் ஐந்து ஒழிய கொண்டு நியமித்து அற்றை நாள் கொடுப்ப அற்றை நாள் கொடுப்ப பண்டை இருவினையால் முன்பு உள்ள இன்ப துன்பங்கள் மருவும் வகை அங்கே மருவி உருவுடன் நின்று ஓங்கு நுதலாய ஓலக்க மண்டபத்தில் ஓங்கு நுதலாய ஓலக்க மண்டபத்தில் போய் கருவி எல்லாம் புகுந்து ஈண்டு நீங்காத முன்னை மலத்து இருள் உள் மூடா வகை அகத்துள் துன்னும் இருள் நீங்கும் சுடரே போல் இருள் நீங்கும் சுடரே போல் அந்நிலையே சூக்கம் சுடர் உருவிற்பெய்து தொழிலுக்கு உரிய ஆக்கிப் பணித்த அறம் போற்றி.
இது என்ன அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு காலையில் எழுந்து சித்தாந்த வகுப்பு வரைக்கும் உட்கார்ந்துருக்கிற அத்தனையும் இதை சொல்லிட்டார். நேற்று என்ன பண்ணணும்? நைட்டு போனோம், படுத்தோம், தூங்கிட்டோம். எப்படி தூங்கணும்? அப்படியே ஆனந்தமாக தூங்கியாச்சு, ஒன்றுமே தெரியல. நேற்று காலையிலேருந்து என்னெல்லாம் பண்ணியிருப்போம், எத்தனை சீரியல் பார்த்துருப்போம், எத்தனை சினிமா பார்த்துருப்போம், எத்தனை பேர்த்த பேசியிருப்போம், எல்லாத்தையும் மறக்க செய்து நிம்மதியாக தூங்கியாச்சு. அலாரம் அடித்த பிறகு தான் எந்திரிச்சு, அடே அப்பா மணி ஆகிப்போச்சு. அதுவும் ரெண்டு அலாரம் மூணு அலாரம் வச்சுக்கணும். ஏன் ஒரு அலாரம் அடிச்சுன்னா தூக்கத்திலேயே அமுத்தி போட்டு கம்முன்னு படுத்துக்குவோம், ஏதோ சத்தம் கேட்குன்னு நினச்சி அப்படி கம்முன்னு விட்டுருவோம். ரெண்டு மூணு அடித்தா தான் ஓ மணி ஆகிப்போச்சு அப்படின்னு எந்திரிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி எழுந்து அப்படியே அடுத்தடுத்து போனோம், குளித்தோம், வந்தோம். இதெல்லாம் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்கிறார்? சித்தாந்த கருத்துக்குள்ளே வச்சு சொல்கிறார். அப்படியே அந்த பகுதி பாருங்க. இறைவன் வேலைக்காரனாக இருக்கிறான்னு சொன்னீங்கல்ல, எப்படிங்க வேலைக்காரனாக இருக்கிறான்? இதுதான் செய்தி. அதுக்கு ஒரு விடை சொல்லணும் அல்லவா? கேள்விக்கு பதில் சொல்லுகிறார். இப்போ நீங்கள் நம்ம நம்ம உடம்பு என்கிற கூட்டை அஞ்சு பகுதியாக பிரிச்சுக்கணும். கட்டு அப்படிங்கிற சொல்லுக்கு இந்த இடத்துல பகுதி என்று பொருள். நம்ம சொல் வழக்கில் சமையல் கட்டுன்னு வச்சுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? சமையல் கட்டு, சமையல் அறையல்ல, பழைய வழக்கம் சமையல் கட்டு தான். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கும் கட்டுத்தறின்னு சொல்லுவோம், மாடு கட்டுனா மாடு கட்டுகிற இடம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் இந்த இடத்துக்கு சமையல் கட்டுன்னு சொல்வது போல உடம்புல அஞ்சு கூறாக நீங்கள் பிரிச்சுக்கணும். இப்போ நம்முடைய உடம்புல உயிர் என்கிற பொருள் உறக்கத்தில் இருக்கும்போது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூலாதாரம் என்கிற இடத்துல இருக்கும். இந்த மூலாதாரம் என்பது அடி வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி. இன்னும் சொல்ல போனால் இந்த தலை உச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த உச்சி பகுதி. இப்போ இந்த நம்முடைய உடம்பு, இந்த உடம்பை சரி கூறாக பிரித்தா எப்படி இருக்கும்? இந்த மரத்தை வந்து அறுக்கிற மிஷினில் நேராக வச்சு கோடெல்லாம் வெள்ளம் போட்டு அசையாதவாறு பண்ணி முடிச்சுட்டுன்னு சுவிட்சை தட்டுனா அப்படியே நேராக போய் இரு கூறாக பிரிக்குது பாருங்க. அந்த மாதிரி இந்த உடம்பை மேலேருந்து அப்படியே இரு கூறாக அப்படியே பிரிச்சுட்டே வந்தீங்கன்னா கடைசியாக முடிகிற இடம்தான் மூலாதாரம் என்கிற இடம். இங்கு இருப்பது சகசரதளம் என்கிற இடம், உச்சி பகுதி. நீங்கள் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது குழியாக இருக்கும், ரொம்ப அப்படி கையை வச்சுன்னு கை விரல அமுத்தின்னு உள்ளேயே போயிடும், அவ்வளவு ரொம்ப மென்மையாக நிற்கும். அதுக்கு எண்ணெய் வச்சு எண்ணெய் வச்சு துணியை போட்டு மறைச்சி மறைச்சி அந்த பகுதி இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி வச்சு அமுத்துனா கூட உள்ளே போகாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆனால் அதே குழந்தையாக இருக்கிற அன்னைக்கு வச்சு ஒரு அமுத்து அமுத்துனீங்க, மொத்த கதையும் முடிஞ்சே போச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல தான் சுழுமுனா நாடியினுடைய உச்ச பகுதியாகிய வாயில் ஒன்று இருக்குது. இது அவ்வளோ சீக்கிரம் திறக்காது, ரொம்ப அடைக்கப்பட்டு வலிமையான சாவிகள் போட்டு அடைச்சி வச்சுருக்கு. பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்தா தான் திறக்கும். நீங்கள் பாஸ்வேர்டு சரியாக கொடுக்கலாம் திறக்காது. அதுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, அந்த பயிற்சியெலாம் இருக்கணும், இல்லைன்னா திறக்காது. நமக்கெல்லாம் அதில் அவ்வளோ சீக்கிரம் திறந்துடாதுங்க. யோகிகளுக்கு ஞானிகளுக்கு திறக்கும். ஏன்? அவங்க அந்த பயிற்சி இருப்பதனால. இப்போ நமக்கு இந்த மூலாதாரங்கிற இடம் எதுன்னு நான் சொல்லிட்டேன். அந்த இடத்துல உயிர் என்கிற பொருள் இருக்கும். அந்த உயிர் என்ற பொருளோட என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த உயிர் என்ற பொருள் அங்கே கிடக்கும் பொழுது அது எவ்வாறு கிடக்கும் அப்படின்னா, உயிர் மட்டுமா ஆணவ மலத்தோடு கிடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அஞ்சு சட்டை படிச்சோமே ஞாபகம் இருக்கா? மாயை, அப்புறம் ரெண்டாவது சட்டை பஞ்ச கஞ்சுகம், மூணாவது சட்டை குணசரீரம், நாலாவது சட்டை புரியட்ட காயம், அஞ்சாவது சட்டை தூள உடம்பு. அதுபோல இப்போ இங்கே மூலாதாரத்தில் உயிர் என்ற பொருள் இருக்குது பாருங்க, அது ஆணவ மலம். மூலாதாரம் எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்கும். எப்படி இருக்கும்? தாயின் கருப்பைக்குள் இருக்கிற இருட்டு போல இருக்கும். அந்த இருட்டுக்குள்ள உயிர் கிடக்குது. இப்போ சாமி என்ன பண்ணாரு? அஞ்சு மணிக்கு நம்ம இன்னைக்கு எந்திரிக்கணும், சித்தாந்த வகுப்பு போகணும், பூசை பண்ணணும், பாராயணம் பண்ணணும், எல்லாம் பண்ணி முடிச்சு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிளம்பி போகணும். ஏன்? நாம் வீட்டுக்கு திரும்பி போகிறதுக்கு அஞ்சு மணி ஆகுமா ஆறு மணி ஆகுமா? எல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்தால் தான் அடுத்த மாதம் வகுப்பு கொடுவாங்க. இல்லை நீ போன தடவை ஒன்றும் பண்ணாமல் போயிட்டு நீ ஒன்றும் ஒரு வகுப்புக்கு போவேண்டாம், வீட்டில் நீ பண்ணதெல்லாம் போ, படித்ததெல்லாம் போ, ஒழுங்காக வீட்டை பாருன்றுவாங்க. எல்லாம் பயந்து பயந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சு போட்டு இது இங்கே இருக்குதுங்க, அது அங்கே இருக்குங்க, அது அப்படி இருக்குன்னு, இது இப்படிங்கன்னு மத்தியான சோறை பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தால் தான் போனால் போயிடுது போ அப்படின்னு அனுப்பிச்சிருப்பார். அப்படியே நம்ம வந்து அடா சாமி மனுஷன் விட்டாரியா நம்மளை அப்படின்னு நினச்சி வந்திருப்போம். சில பேர் சில பேருக்கு இதெல்லாம் நான் பண்ணி வைக்க மாட்டேன், எல்லாம் பார்த்துக்கணும் தெரியல போ அப்படின்னு கிளம்பி வந்திருப்பாங்க. அப்படி சில பேர்த்துக்கு வாச்சிருக்கோம், அப்படி சில பேர்த்துக்கு அப்படி இல்லை, பயந்து பயந்து வர வேண்டியதாக இருக்கும். அது அவங்கவுங்க வினையின் வகையில் அமைவது. நம்ம எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவரவருக்குன்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் நம்ம இப்படி மேடை போட்டு சொல்ல முடியாது. அதனால் அவங்கவுங்க தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் வீட்டில் அனுமதி வாங்கிட்டு மாமனார் மாமியார் கொழுந்தனார் எல்லாத்தையும் சமாளித்து, பையன் சமாளித்து, பேரனை சமாளித்து இந்த சித்தாந்த வகுப்பு வரக்குள்ள நம்ம வர்ற பாடு இருக்குது, நமக்கு தான் தெரியும். நீங்கள் என்ன, நீங்கள் சாமி என்னமோ வேலைக்காரங்கிறீங்க, கருணையாளங்கிறீங்க, நான் வர்ற பாடு எனக்கு தான் சாமி தெரியும் அப்படின்னு அத்தனை பாட்டையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கான் பாருங்க. அதுதான் கருணை. அது இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், மொத்தம் சோழி முடிஞ்சு போயிருக்கும். இதை பற்றி நினைக்கவே நினைப்பே இல்லாமல் உட்காந்துருப்போம். சரி, இங்கே வந்துடுவோம். இப்போ மூலாதாரத்தில் இருக்கும்போது உயிர் மட்டுமாக இருக்கிறது, ஆணவ மலத்தோடு இருக்கிறது. அங்கே அறிவு செயல்படாது.
அறிவுங்கிற பொருள் செயல்படாமல் இருக்கும். இச்சை, அறிவு எதுவுமே செயல்படாது. அங்கே இருக்கிற உயிர் மேலே வரணுங்க, அதுவா வராது. மறந்துடக்கூடாது. இறைவன் செய்கிற உதவி என்னங்கிறது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, மூலாதாரத்தில் இருக்கிற உயிர் மேலே வரணும்னா ஒருத்தன் தட்டி எழுப்பணும். அந்த தட்டி எழுப்புகிற வேலையை யாரு செய்கிறா? சிவபெருமான் செய்கிறார். தம்பி, இன்னைக்கு நீ சைவ சித்தாந்த வகுப்புக்கு போகணும், பாடம் கேட்கணும், இங்கே காஃபி சாப்பிட்ணும், டீ சாப்பிட்ணும், மத்தியானம் சாப்பாடு இருக்குது, இதெல்லாம் ஷெட்யூலில் இருக்கணும். இல்லைன்னா வரும்போதே டீ கொடுத்த பிறகு தான் உள்ளேயே வரும். டீ எழுதியிருந்தாருன்னா வரும்போதே டீ சாப்பிட்றக்கே வந்துடுவோம். இதெல்லாம் நீங்கள் பார்த்த விளையாட்டாக தோணும் உங்களுக்கு, கண்டிப்பாக தான் உண்மை. மத்தியானம் சாப்பாடு உண்டு ஒன்றரை மணிந்து ரெண்டரைக்குள்ளே. திடீர்னு ஒரு போல் வந்துச்சுன்னா போய் போட்டு சாப்பாட்டுக்கு நேரத்துக்கு நீங்கள் இருக்க மாட்டீங்க, அப்புறம்தான் வந்து சேருவீங்க. அப்போ என்ன, இன்றைக்கி ஷெட்யூலில் சாப்பாடு எழுதலின்னு அர்த்தம். இதெல்லாம் அவர் கையில். நீங்கள் ஒரு ப்ரீ பிளான் வந்திருப்பீங்க, அவர் ஒரு ப்ரீ பிளான் வச்சுருப்பார், அந்த பிளானில் தான் அது நடக்கும். நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்கணுங்க. சாமியினுடைய கருணையை இப்படிலாம் நினச்சி பார்த்தீங்கன்னா தான் என்னமோ பண்ணுதுயா இது. இந்த சிவம் என்ன பண்ணுது, என்னமோ பண்ணுது அப்படின்னு நமக்கு என்ன பண்ணுவோம், வியந்து பார்த்து எனக்கு ஒன்றும் தெரியல பெருமானே, கையெடுத்து கும்பிட்டு நின்றுக்கிறேன், என்னால் ஒன்று அதை ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னு கையை எடுத்து கும்பிட்டு கம்முன்னு நின்றுக்கும். ஏன்? அவன் நினைத்து அவன் இயக்க நாம் இயங்கி கொண்டு இருக்கோம். நாம் நினைக்கிறோம், நான் நினச்சி நான் இயங்கி நான் தான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஒருபோதும் அப்படி இல்லை. நமக்கு அந்த அறிவு ஆற்றல் நமக்கு இல்லை அப்படிங்கிறத இந்த வரி சொல்லுது பாருங்க. இப்போ மூலாதாரத்தில் கிடந்த உயிர் முடங்கி கிடக்குது. சாமி என்ன பண்ணார்? தட்டி எழுப்புனார், தூக்கிட்டு அப்படியே மேலே கூட்டிகிட்டு வந்தார். அப்போ நீங்கள் மூலாதாரத்தை சும்மா ஒரு கற்பனைக்காக நான் சொன்னேன், கிரவுண்ட் ஃப்ளோர்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டார்? முதல் மாடிக்கு கூட்டிகிட்டு வந்தார். அந்த முதல் மாடிக்கிட்ட வரும்போது என்னாச்சு? அஞ்சு பேர் கூட நிற்கிறான். யார்? காலம், நியதி, கலை, வித்தை, அரா. இந்த அஞ்சு கருவி நமக்கு இறைவன் கொடுத்த கருவி. ஏன்? அந்த காலத்தில் தான் இன்னைக்கு நம்ம எழுந்திருக்க வேண்டும் என்ற காலம் இருக்கணும். தூங்கணுங்கிற காலம் இருந்தால் தூங்க வைக்கணும். அப்போ அந்த கால தத்துவம் இன்றியமையாதது. காலத்தோடு என்ன இருக்கணும்? நீதி இருக்கணும். காலத்தோடு நியதி கூடணும். நியதி கூடுனா தான் எட்டு மணிக்கு வகுப்புக்கு ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து நிற்கலாம். நீதி தப்பாக இருந்துச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு வந்து நிற்கலாம். ஏன்? ஓ, அதுக்கப்புறம் தான் நம்ம வர முடியுது. நீதி அவ்வளோதான் ஒத்துழைக்குது நமக்கு. அப்போ காலம், நியதி, அதுக்கப்புறம் அறிவு, செயல், இச்சை. அந்த இங்கே வந்து உட்காந்துட்டோம், எல்லா அறிவும் இங்கேயே உட்காந்துக்குமா என்ன?
இவர் இந்த போடு போறதுக்கு பேசாமல் நம்ம வீட்டில் ஒரு வேலை சொன்னாங்க, அந்த வேலையை பண்ணிட்டு இருந்திருக்கலாமேன்னு இங்கே உட்காந்துட்டு ஊட்ட நினச்சிட்டு இருக்கவங்க இருப்பு தான் செய்வோம். சில பேர் வீட்டில் இருந்துக்கிட்டு இன்றைக்கி சித்தாந்த வகுப்பு போயிருந்தாலும் போயிருக்கலாமா, இங்கே வந்து சிக்கிக்கிட்டோமான்னு இங்கே அங்கேருந்துட்டு இங்கே நினைக்கிறவங்களும் உண்டு, இங்கே இருந்துட்டு ஊட்ட நினைக்கிறவங்களும் உண்டு. எங்கே இருக்கிறோமோ அங்கே நினைக்கிற அறிவு அவ்வளோ சீக்கிரம் வாய்ச்சிருமா என்ன? சாமிகிட்ட இருந்தால் சாமி நினைப்பு மட்டுமா வருது? அப்போ தான் எல்லா நினைப்பும் வந்து நிற்கிது. என்ன கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பாரு, என்ன கொஞ்சம் பாரு, சுற்றி எல்லாம் நிற்கிது. எல்லாத்தையும் ஒவ்வொரு நிமிடம் ஒதுக்குனாவே பூசை பண்ண முடியாத இருக்குது. அத்தனை பிரச்சனை இருக்குது, அத்தனை நினைப்பு இருக்குது நமக்கு. எல்லாத்தையும் கடந்து அந்த சாமி நினைக்கிறது அவ்வளவு பாடு இல்லையே. அப்போ இதெல்லாம் இருக்குதுன்னா அதை கடந்து கொண்டு போகணுமே. அப்போ இறைவன் இந்த காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் அஞ்சு சேர்ந்த அஞ்சு அஞ்சு பேர் நிற்கிறான் கூட. எதுக்கு சார்? உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக. இல்லைங்க, நானே இல்லை, நம்மளால் பார்க்க முடியும் உதவி. அந்த அஞ்சு பேர் வந்தாச்சு. அப்போ மாயை அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்தில் இருந்து மூலாதாரத்தில் கிடந்த நாம மேலே ஏறி வந்த உடனே அஞ்சு பேர் கூடுனான். அது எங்கே? இந்த நாபி என்கிற இடத்துல. அங்கே வரும்போது என்ன, நீங்கள் தத்துவமும் தாத்வீகம் இந்த பாட்டில் கலந்துருக்குதுங்க. தத்துவம் என்பது முப்பத்தி ஆறு, தாத்வீகம் என்பது அறுபது, மொத்தம் தொண்ணூற்றி ஆறு கருவிகள் நமக்கு இறைவன் கொடுத்த கொடை. அப்போ இந்த உடம்பு என்ற வகையில் அஞ்சு உடம்பு. இப்போ இங் இங்கே சொல்வது ரெண்டும் கலந்திருப்பதனால அந்த வரிகளை வைத்து கொண்டு நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். தத்துவத்தையும் சொல்லியிருப்பார், தாத்வீகத்தையும் சொல்லியிருப்பார், ரெண்டையும் கலந்து கலந்து பார்த்து கொள்ளணும். அந்த வகையில் மூலாதாரத்திலிருந்து புரு தொப்புளு கூட்டிட்டு வந்தபோது பிராணன் என்கிற வாயு அதனோடு கூடும். பிராணன் கூடிய பிறகு நெஞ்சுக்கு வரும். மேலே நெஞ்சுக்கு வரும்போது சித்தம் என்கிற கருவி கூடும். சித்தம் கூடிய பிறகு கழுத்துக்கு வரும். கழுத்துக்கு வரும்போது சூக்கும தேகம் கூடும். அதுக்கப்புறம் புருவ மத்திக்கு வரும்போது தான் நமக்கு இருக்கிற கண்ணு, காது, மூக்கு என்கிற ஞானேந்திரியம், கை கால் என்கிற கண்மேந்திரியம், ஐந்து பூதங்களாகிய ஆகாய முதலான பூதம் அஞ்சும், இந்த பதினைந்தும் தொடர்பும் அப்போ தான் நமக்கு வரும். அப்போ கீழேருந்து மேலே வர வர கருவி கூடிக்கிட்டே வரும். அப்படியே இங்கே வந்துட்டா இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? ஓலக்க மண்டபம்னு பேர். அது என்னையா ஓலக்க மண்டபம்? அரசர்கள் அரியாசனத்தில் அமர்ந்து கொண்டு, என்ன அமைச்சரே இன்று என்ன அலுவல்? மன்னா, இன்று தாங்கள் காலையில் திருக்கோயிலுக்கு செல்லுகிறீர்கள், அப்புறம் அடுத்து நாம் வந்து இந்த ஊருக்கு போகணும், இந்த வேலை இருக்குது அப்படின்னு ஒரு அமைச்சர் வந்து செல்லியூரில் வாசித்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி இங்கே வந்து உயிர் உட்கார்ந்தோடனே செல்லியூரில் இருக்கணும். சாமி இன்னைக்கு மருத்துவமனைக்கு டாக்டரை பார்க்க போகணும், ஏன் அது ஏங்க கேட்குறீங்க? சரி, அதை விட்டுருவோம், அதை கேட்க வேண்டாம். அப்புறம் அதுக்கப்புறம் அவரை பார்த்த உடனே அப்படியே ஒரு மாலுக்கு போகிறோம், ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும். Right, okay. அடுத்தது அதுக்கப்புறம் முடிச்சோன்னே அங்கேயே ஒரு உணவு கூடத்தில் உட்காந்து சாப்பிட்றோம், மகிழ்ச்சி. அடுத்தது அப்படியே ஒரு தேட்டர் பக்கத்துலேயே இருக்குது, அப்படியே சினிமா பார்த்து முடிக்கிறோம், மணி நாலரை அஞ்சு ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல அப்படியே ஒரு உலா போயிட்டு வந்தோம்னா இரவு டிஃபனை எங்கேயாவது பக்கம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரோம், படுத்து தூங்குறோம். இதுதான் இன்றைக்கி ஷெட்யூலில் மண்ணா அப்படின்னு சொன்னோடனே அப்படியே ஆகட்டும். உயிர் என்ன பண்ணுச்சு? உடனே எந்திரிச்சு போடு, இதை பாரு அதை பாரு இதை பாரு எல்லாம் பார்த்து முடிச்சு வந்து ஓகே ரெஸ்ட் அப்படின்னு வந்தாச்சு. இப்படி ஒவ்வொரு நாளும் கழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த செயல் கீழே இருந்து மேலே வந்து இந்த அத்தாணி மண்டபத்துல வந்து உயிர் உட்காருது பாருங்க, இது தானா வராது. ஒரு ஆள் கையை பிடிச்சி கூட்டிட்டு இங்கே வாங்க, மேலே முதல் மாடி வந்துட்டுமா வாங்க, ரெண்டாவது மாடி வந்துட்டுமா, அப்படி ஒவ்வொரு பகுதியாக கூட்டி கூட்டி கொண்டாந்து இங்கே உட்கார வச்சுட்டார். எங்கே? அத்தாணி மண்டபத்தில். இங்கே வந்து இப்போ உயிர் உட்கார்ந்தாச்சு. இப்போ கண் காது மூக்கு எல்லாத்தோடும் தொடர்பு கொண்டு விட்டது, எல்லாத்தையும் பார்க்குது. கண்டு கேட்டு உண்டு உற்று உயிர்த்து அனுபவி ராஜா அனுபவி, ஆனந்தமாக அப்படி நிற்கிது. சரி, இரவு பத்து மணி வந்துச்சு, ஓய்வுக்கு போகணும். போய் படுத்த உடனே சிவசிவா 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 அப்படின்னு சொல்ல சொல்ல தூங்கணும். படுத்தோடனே தூக்கமே வரல. ஏன்? இன்னைக்கு காலையில் போன டாக்டர்லேருந்து சினிமாவிலேருந்து எல்லாம் இங்கேயே நிற்கிது, உயிர் கீழேயே போகல, இரவு பூரா தூக்கம் வரல. ஒரு நாள் போச்சு. சரி, ஏதோ ஒரு வருத்தத்துலேயோ ஒரு மகிழ்ச்சியிலையோ நீ தூக்கம் வரல. சரி ரைட். அடுத்தது ரெண்டாவது நாளும் படுத்தோன்னே தூக்கம் வரல. என்ன ஆகும் தெரியுமா? உடம்பு அப்படியே லேசாக சூடாகும். அடுத்த நாளும் தூக்கம் வரலைன்னா வேகமாக சூடாயிடும். அதுக்கு அடுத்த நாளும் தூக்கம் வரலைன்னா மூளைக்கு சூடு ஏறிடும். அப்புறம் என்ன ஆயிரும்? மென்டல் ஆகிடும். இவ்வளோதான் மேட்ரு. ரொம்ப சிம்பிளான விஷயம், அவ்வளோதான். இந்த சூடு ஏற ஏற அது எங்கே போயிடுச்சுன்னா அறிவை போய் பாதிக்கும்போது அறிவு சூடு வந்துவிடும், மூளைச்சூடு. அது என்ன ஆகும்? ஸ்பேர் பார்ட்ஸ் பூரா லூஸ் ஆக்கி விட்டுடும். ஆனால் நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? லூஸ் ஆகிடுவீங்க. அது அது லூஸ் பண்ணிடும், நமக்கு பேர் லூசுன்னு பேர் வச்சிருவாங்க. அப்புறம் கீப்பாக்கத்துக்கு தான் போகணும், வேற எங்கேயும் போக முடியாது. மேப்பாக்கமெல்லாம் போக முடியாது, கீப்பாக்கத்துக்கு தான் போக வேண்டிய நிலைமை வந்துடும். இதுதான் நம்ம உடம்பினுடைய தன்மை. அப்போ இறைவன் என்ன பண்ணணும்? கீழே இருக்கிறவனை மேலே கூட்டிட்டு வந்து விடணும். மேலே வந்தவனை தம்பி நேரம் ஆகி போச்சு, ஒழுங்கா கீழே இறங்கி போ அப்படின்னு கையை பிடிச்சி கொண்டாந்து எப்படி கூட்டிகிட்டு போனானோ அப்படியே கூட்டிடணும். அப்போ போகும்போது என்ன பண்ணணும்? யார் யார் எங்கே வந்தானோ அவன் அங்கங்கே நின்றுக்கணும்.
அதுக்கு மேலே அவன் வரக்கூடாது. அந்த இடம் மீண்டும் போய் எங்கே போயிடுச்சு? நம்ம அந்த மூலாதாரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எது போல? அந்த புறம் என்று சொல்வது போல. ஏன் இப்போதான் நாம தானே ராஜாவாயிட்டோமே. இங்கே வந்து உட்காரும்போது அத்தாணி மண்டபத்தில் சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி செலுத்துறோம்னா கீழே இறங்கி போன தான் ராஜா மட்டும் தனியாக இருப்பாருங்க. அது தனியாக இருக்கிறனால அதுக்கு பேர் அந்த புறம்னு பேர். அப்போ நமக்கு அந்த புறத்திலிருந்து இங்கே வரணும். நீங்கள் அப்படியே ஒரு க கற்பனை நினச்சி பாருங்களேன். அரண்மனையில் அரசர் இருக்கிற இடம் இருக்கும், அவர் உள்ளே இருப்பார். அங்கே ஒரு வாயிற்காவல் நிற்பான். அவனுக்கு பேர் நம்ம முத்தநாதன். அந்த வரலாற்றை படிக்கும்போது பார்க்கணும், தத்தன் ஒரு காவலன் நின்னான் பாருங்க, அது மாதிரி அவன் நிற்பான். அவன் அந்த காவலன் முடித்து அடுத்து வந்தால் அமைச்சர் அடுத்த அறையில் காத்திருப்பார். அமைச்சர் முதலமைச்சர் நிற்பார். இப்போ முதல்ல மன்னன் மட்டும் இருந்தார். அடுத்து காவலன் ஆறு உயிர்காவலன் அவன் ரெண்டாவதாக நின்னான். மூணாவதாக வந்தபோது முதலமைச்சர் நின்றுக்கிறார். ஒன்று ரெண்டு மூணு பேர் ஆனோம். இவங்களோட பார்த்து இவற்றை ரெண்டு நிமிஷம் பேசுகிறார். இன்றைக்கி என்ன பண்ணி என்ன பண்ண போகிறோம் எல்லாம் பேச முடியும். மன்னா, தங்களை காண்பதற்காக என் பேராய கூட்டத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. முதல்ல இதை இவர்களை பார்த்துட்டு நம்ம அவைக்கு போய்விடலாம், சரி வாருங்கள் அப்படின்னா அடுத்த அறையில் அந்த என் பேராயத்துக்குரிய உறுப்பினர்லாம் உட்காந்துருப்பாங்க. மன்னர், பாதுகாவலன், அமைச்சர், என் பேராயத்துக்குரிய எல்லாம் உட்காருவாங்க. அன்னைக்கு என்னென்ன மந்திர ஆலோசனையோ எல்லாம் பேசி முடித்த பிறகு அடுத்து என்னவாங்க, நேராக அரசவைக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த எண்ணிக்கை எப்படி மாறுபடுதுன்னு பாருங்கள். சரி போயாச்சு, அலுவலில் உட்காந்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ மன்னர் அவைக்கான நேரம் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணுவார்? அவர் புறப்பட்டு வருவார். அங்கே இந்த எண்பேராயம் கடந்து அடுத்த பகுதிக்கு போனீங்கன்னா இன்னும் கூடுதலான பாதுகாப்புக்குரிய வீரர்கள் சில பேர் கூட வந்து நிற்பான். அல்லது மன்னர் இப்போ குதிரை மேலே ஏறி நகர்வலம் போகிறாருன்னா முன்ன ஒரு குதிரை பின்னாடி ஒரு குதிரை பாதுகாப்புன்னு கூட நிறைய பேர் வருவான். எல்லாம் போய் அவர் போய் எல்லாம் உலா முடிச்சுட்டு திருப்பி அரண்மனைக்கு வந்தார்னா அந்த வாசலில் காவலுக்கு வந்தவன் வாசலோடு நின்றுடுவான். அடுத்து அவைக்குள்ளே போகும்போது என்பேராயம் என்பேராயத்தோடு நின்றுடும். அதை கடந்து உள்ளே போனீங்கன்னா முதலமைச்சர் அதோடு நின்றுடுவார். அந்த காவலன் அங்கே நின்றுடுவான், ராஜா உள்ளே போயிடுவார்.